First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சதி திட்டம். திமுக கூட்டணியை உடைப்பதற்காக ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் பேசப்பட்டிருக்கிறது. அது யார்கிட்ட அப்படின்னா, காங்கிரஸில் உள்ளவர்கள்ட்டே பேசி காசை கொடுக்குறோம் காரியத்தை முடி அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டுருக்கிறதா ஒரு அதிபயங்கர தகவல் வந்திருக்கு. அதாவது முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, பிஜேபி வந்து சும்மா சாதாரண கட்சியெலாம் இல்லை, பிஜேபி ஆர்எஸ்எஸும் சாதாரண இயக்கம் இல்லை. நூறு வருடங்களாக திட்டம் போட்டு இந்தியாவை எப்படி கைப்பற்ற வேண்டும் என்று நூறு ஆண்டு காலமாக ஆண்டு காலமாக அதாவது சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சின்னு சொல்லப்படக்கூடிய காங்கிரஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரித்த மாதிரி அரித்து, அதற்கு அவர்களும் இடம் கொடுத்தான். அவனும் வந்து உருப்படி கிடையாதுன்னு வச்சுக்கலேன், வந்து மக்களை ஏமாற்றிக்கிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரித்து அவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அதற்கப்புறம் வந்துட்டாங்க. ஆனால் வந்து சில மாநில தென் மாநிலங்களை பொறுத்தளவுக்கு மாநில கட்சிகள் வலுவாக இருக்குது, சனாதனத்துக்கு எதிராக இருக்குது, இந்த மத அரசியலுக்கு எதிராக இருக்குது, இவர்கள் சொல்கிற பொய் புரட்டு பித்தலாட்டங்களை நம்ப தயாராக இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்தோடனே, ஸோ அதற்கு தகுந்த மாதிரி இங்கே உள்ள கைக்கூலிகளே வச்சு கட்சியில் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு காசை கொடுத்து அவர்களே கூவ வைத்து அவர்களை பெரிய அளவில் சம்பாதிக்க விட்டுட்டு, ஏன்னா அவர்களுக்கு சாதகமாக வட இந்தியர்களுக்கும் குறிப்பாக வந்து இந்த அதானி அம்பானி கும்பல் பனியா கும்பல் சம்பாதிக்கிறதுக்கான எல்லா ஒத்துழைப்பையும் இவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பார் லைசன்ஸு அது இது காசை கொடுத்து ரெடி பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு பணமும் பதவியும் கொடுத்துட்டா போதும், எதை வேண்டுமென்றாலும் காட்டி கொடுப்பார்கள். தமிழர்கள் ஒளிந்தது காட்டி கொடுப்பவர்களால் தானே ஒழிய எதிரிகளால் அல்ல அப்படின்றது கடந்த கால வரலாறு சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது புதிதாக ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, திருமாவளவனை உடைப்பதற்கு முதல் அந்த கூட்டணியில் வந்து யார் இருக்கான்னா கட்சியாக இருக்கக்கூடியது திருமாவளவன் மட்டும்தான். அதுக்கப்புறம் கொள்கை ரீதியாக எக்காலத்திலும் முக்காலத்திலும் இணையாத கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. ஸோ எக்காலத்திலும் முக்காலத்திலும் இணையாத காங்கிரஸ் இருக்குது. இந்த இரண்டு பேரும் பாஜக அணிக்கு போகவே முடியாது, போகவும் மாட்டாங்க, அது சாத்தியமே கிடையாது, தொண்ணூத்தொம்பது சதவீதம் சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி இருக்கிற திருமாவளவன். ஸோ திருமாவளவனை இந்த இவன் வந்து இந்த தடிப்பிண்டம் ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு காசை கொடுத்து ட்ரை பண்ணாங்க. சனாதனா அது இது இது இருக்குது, அம்பேத்கர் பெரியார் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் வாங்க தம்பி எல்லாம் பண்ணுங்க, காசை கொடுங்க, மாநாடு நடத்துகிற எல்லாம் பண்ணுறான், நீங்கள் போயிட்டு வாங்க தம்பின்னு சொல்லி அனுப்பி விட்டார். அது முடியலை, அது என்னென்னமோ சரித்து பார்த்தாங்க, முடியலை. ஸோ அது ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸை இழுக்க முடியாதுன்னு காங்கிரஸை திமுகவை விட்டு உடைக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு பிளான் பண்ணாங்க. அதற்கு என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ்குள்ளே இருக்க புல்லுருவிகள் இருக்காங்களா, திமுக பிடிக்காத, சீட்டு கொடுக்காதவன், இத்து போனவன், நாலு பேர் போய் ரயிலை மறைச்சு அதே ரயிலில் ஏறி போனவன், இவர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளுக்குள்ளேயே ஒரு குளறுபடியை பண்ணி விட்றாங்க. அதே போல் கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் இவர்களை வச்சு திமுகவுக்கு எதிரானவர்களே ஏற்கனவே வச்சு அவர்கள்லாம் ஒன்றத்துக்காக கார்த்திக் சிதம்பரம் தனியாக பண்ணணும்னா கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் இவரெல்லாம் தூண்டி விட்டு ஒரு பெரிய அரசியல் தலைவர் மேலே அவர்களை மல்டி குரோர் காசு வச்சுருக்காங்க. ஸோ அவர்களை இறக்கி விட்டு அது ஒரு பக்கம் பிளான் பண்ணாங்க.
தூண்டி விட்டு விஜய் வந்தார்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஃப்யூச்சர் அரசியல் அப்படி இருக்கும்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் போன்றவங்க எல்லாம் சேர்த்து எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. அது நடக்கலை. அதற்கப்புறம் நேரடியாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்கள் பாணியிலேயே காங்கிரஸில் நிறைய சங்கிகள் இருக்காங்க. இது ஒரு பெல்ட்டு சங்கியை பிடிக்கிறாங்க. இந்த பெல்ட்டு சங்கி யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூணு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி விஜயை வந்து சந்திச்சுட்டு போனால் அந்த சங்கி தான் காங்கிரஸில் ஒரு முக்கிய புள்ளியாக ராகுல் காந்திக்கு நெருக்கமானவராக வர்ணிக்கப்படுறாங்க. ஏன்னா ராகுல் காந்திக்கு நெருக்கமாக இருந்தால் உனக்கு போன டைமே சீட்டு கொடுத்துருக்கணும், எம்பி சீட்டு ஏன் கொடுக்கல உனக்கு, இல்லை மேலவை எம்பினால ஏதாவது ஒரு மாநிலத்தில் கொடுத்து ஏன் கொடுக்கல அப்படின்னா, இவங்கெல்லாம் பில்டப் கொடுக்குற ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி க்ளோஸு, ரெண்டு பேரும் ஒன்றா டீ சாப்பிடுவாங்க, ஒன்று தான் வடை சாப்பிடுவாங்க, ஒன்றா தான் பாவு பாஜி சாப்பிடுவாங்கன்ற மாதிரி ஒன்று அவங்க சொல்ல மாட்டாங்க, கிளப்பி விடுவாங்க, காசை கொடுத்து மீடியாவில் கிளப்பி விடுவாங்க எக்ஸ்க்ளூசிவ். ஸோ அந்த நபருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கடந்த முறை இந்த நபர் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, எம்பி சீட்டு கேட்குறாரு, கொடுக்கல. ஏன்னா இந்த ஆளுக்கும் தஞ்சாவூர் தொகுதிக்கு சம்மந்தமே இல்லை. பிறந்த பூர்வீகம் தஞ்சாவூர், பிறந்து வள பிறந்ததெல்லாம் வந்து சென்னையில். அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சாமியை குழந்தையில ஒரு வயசு குழந்தையில தூக்கிட்டு போகிறவங்க டெல்லியில் தூக்கிட்டு போய் அவர் வளர்க்குறாங்க. வளர்த்ததுக்கப்புறம் டெல்லியிலேருந்து ஈஸியாக லாபி பண்ணி அங்கேருந்து இங்கே வரவன் தான் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஜோதிமணிலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிமணினால் எக்காலத்திலும் முக்காலத்திலும் தமிழர்களுக்கு அவர் ஓட்டு போட்ட ஆட்கள் எந்த பிரயோஜனமே கிடையாது. ஜோதிமணி உப்புக்கு பெறாத ஒரு ஆள், அவங்க குடும்பத்துக்கு கூட உப்புக்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆள். ஆனால் என்ன பண்ணும்னா டெல்லி அரசியல் பண்ணும். டெல்லியில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு போராட்டம்னா அப்போ கையை காலை முறுக்கிறது ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க. கையை காலை பிடிச்சி தூக்கி வண்டியில் ஏற்றுவாங்க. அப்போ ஒரு சீனை போடுறது, சீனை போடும்போது ராகுல் காந்தி முன்னாடியே சோனியா காந்தி முன்னாடியே சீனை போடும்போது எம்பியாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சீட்டு கன்ஃபார்ம், நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் நாங்களாம் மினிஸ்டர் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி டெல்லியிலேயே சீனை போடுறது. இந்த அம்மானால் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, தமிழனுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, ஓட்டு போட்டவனுக்கு பிரயோஜனம் இல்லை. இப்படி ஒரு உப்புக்கு பெறாத ஆட்கள் கார்த்தி சிதம்பரம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. இவங்க வந்து ஜெயிக்கிறது எலெக்ஷனில் வந்து ஏதாவது கூட்டணியில் போட்டு நின்று ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களை பார்க்கவே முடியாது, தொகுதி பக்கமும் பார்க்க முடியாது. ஏன்னா மாணிக் தாகூர் போன்றவர்கள்லாம் தொகுதி பக்கமும் பார்க்க முடியாது, எதுக்குமே பார்க்க முடியாது. சரியா? ஆனால் இவர்கள் ஒரு அரசியல் ஒரு கருத்தை சொல்லிகிட்டு இருப்பாங்க அங்கங்கே போய், இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அது அப்படி இருந்தால் அதை போய் அங்கே சொல்ல வேண்டியதானே, இங்கே ராகுல்கிட்ட சொல்லி மாற்ற வேண்டியதானே, இங்கே எதுக்கு ப்ரெஸ் மீட்டில் வச்சு இங்கே ரோகல் பத்திரிக்காரன்ட்ட சொன்னால் உங்கள் கட்சி வளர்ந்துருமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். இப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பெல்ட் சங்கியை பிடிக்கிறாங்க. இவன் இந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போய் போயிட்டு காங்கிரஸ் கட்சி மெயின் பார்ட்டியில் கிடையாது. இந்த நபர் எதில் இருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொஃபஷ்னல் விங் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது வேலை ஐடியில் வேலை பார்க்குறவங்க, இதில் வேலை பார்க்குறவங்க, வேறு வேறு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்களா, அவர்களுக்கு என்று ஒரு தனியாக ஒரு விங் இருக்குது. ஆல் இண்டியா ப்ரொஃபஷனல் காங்கிரஸ் மற்றும் டேட்டா அனாலிசிஸ் விங். இதோட சேர்மன் தான் இந்த நபர். யார்? இந்த பெல்ட்டு, சங்கி பெல்ட்டு யார்? இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி என்கிற அந்த நபர். இந்த நபர் தான் வந்து சம்மந்தமே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் டெல்லியில் சொன்னாப்லையா சொல்லையான்னு தெரியல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கே இது தெரியாது. நேராக விஜய் வந்து சும்மா என்னென்னா காங்கிரஸ்லேருந்து வர்றோம், இந்த மாதிரி அகில இந்திய இதில் சேர்மனாக இருக்கேன் அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறது. உடனே இவங்க வந்து ஒரு பில்டப், இது ஒரு அரசியல் தானே, அவங்களே தேடி வர்றாங்க. நம்ம தேடி போன காலத்தில் வரலன்னொடனே வர சொல்லி சும்மா பார்த்துட்டு ஒரு டீயை சாப்பிட்டு வந்துடுறது. உள்ளே கூப்பிட்டு போய் ஹாலில் ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் அந்த நபரை உட்கார வச்சுருக்காங்க. யார்? அந்த பெல்ட் சங்கியை. யார்? விஜய் வீட்டுக்குள்ளே ஒன்றே ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஹாலில் உட்கார வச்சு போனால் வந்தவங்களாம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. விஜய் சந்தித்தது மூணு நிமிஷம். வாங்க சொல்லுங்கள் பிரதர், எப்படி இருக்கீங்க, எதை பார்க்கணும் நீங்களாமே, அம்மா கூட்டணி எதை பேசலாமா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு வாங்க, உங்கள் கட்சியில் ஓகேன்னா என்னென்னு பேசுவோம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காப்புல. சொன்ன உடனே நம்ம இவர் சொன்ன உடனே கூட்டணி மாறுற மாதிரியும் இது பண்ணிக்கிறோம். இந்த நபருக்கு ஐநூறு கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கிறதா தகவல் வருது. காங்கிரஸ் ஜெயிக்குதோ தோக்குதோ அதை பற்றி பேசல, திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸை நீ உடச்சிரு, உனக்கு இவ்வளோ அமௌண்ட் தரோம், உனக்கு சீட்டு தரலைனாலும் தோத்துட்டேனா கூட நீ அப்படி பிஜேபிக்கு வந்துரு அப்படின்னு. இந்த நபர் யார் அப்படின்னா தஞ்சை தஞ்சாவூரை சேர்ந்த கிராஸ் பெல்ட். கிராஸ் பெல்ட்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கேருந்து போய் அங்கே போய் காங்கிரஸில் போய் இது பண்ணக்கூடிய ஆள் தான் இது. இந்த ஆளுக்கும் காங்கிரஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. அங்கே போய் ராகுலுக்கே தெரியாமல் ராகுலே குழியில் தள்ளுற வேலை இது. இதை செய்திருக்க கா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எதுவும் சொல்லலை. போய் பார்க்க சொன்னேன், நான் தான் விஜய் பார்க்க சொன்னேன்னு சொல்லலை. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கும் இது தெரியாது. அவர் சொல்கிறார், நான் சொன்னேன்னா இல்லை டெல்லியிலேருந்து தான் வந்துச்சா, எவன் எவனோ வந்து எவனையோ பார்ப்பாயா, அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பாக முடியுமான்னு அவர் சொல்லியிருக்கார். ஸோ இப்போ வந்து ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட் போட்டு இந்த நபரை இறக்கி விட்ருக்கேன், நீ போய் எப்படியா வர. இவன் வந்து என்னன்னு சொல்கிறான்னா யூக வகுப்பாளர். வியூக வகுப்பாளர்ன்ற பூராமே டுபாக்கூர். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த இவன் ஒரு கிறுக்கு பையன் ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான் டிவிக்கில், ஒருத்தன் யூக வகுப்பாளர்னு சொல்லி பேனாவை சுற்றிக்கிட்டு. அப்புறம் அந்த மெண்டல் ஒருத்தன் பீகார்காரன், அவன் மண்ணை கவி தெருவுக்கு வந்துட்டான். ஊருக்கே யூகம் வகுப்பாரான். அந்த மூதேவி ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. ஸோ இவங்கெல்லாம் யூக வகுப்பாளர் இவ்வளோ நாள் ஏமாற்றி இருந்தது இப்போ பப்ளிசைஸ் ஆயிடுச்சு. இப்போ காங்கிரஸில் யூக வகுப்பாளர் இவன் இவன் வந்திருக்கான். இங்கே வந்து இவனுக்கு பூர்வீகம் தஞ்சாவூரா, இங்கே சீட்டு கேட்டிருக்கான், கொடுக்கலன்னொடனே திமுக உடச்சி கட்டி எப்படியோ கொண்டு போய் விஜய்கிட்ட கோர்த்து விட்டு அந்த கட்சியை நாசம் பண்ணி நான் எவன் வேணாலும் எக்கெட்டு கட்டு நமக்கு சீட்டு தரலன்னு பிஜேபிக்காரன்ட்ட போய் நாளைக்கு பிஜேபியில் சேர்ந்துருவான். சேர்ந்துட்டு அங்கே சீட்டு வாங்கிடுவான், பெரிய அமௌண்ட்டை போட்டு அப்படியே டெல்லியில் செட்டில் ஆயிடுவான். இந்த நபர் தான் இந்த யார், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. ஸோ இவனை வச்சு இப்போ பரபரப்பு அரசியல் ரெண்டு மூணு நாள் நடத்திக்கிட்டு இருக்கு. திமுக வந்து ஓட ஓட ஆப் அடித்து துரத்தி விட்டுச்சு, ஓடிப்பாத அப்படின்ற மாதிரி. இனிமேல் வந்து இங்கே நிற்கவே முடியாது. இப்போ எம்எல்ஏ சீட்டுக்கு அடி போட்டுட்ருக்கான், தரமாட்டாங்க.
அது தரமாட்டாங்க நிச்சயமாக. இப்போ ராகுல் காந்தி க்ளோஸாக இருந்தால் ராகுல் அப்போ எம்பி சீட்டு எனக்கு ரொம்ப வேண்டிய ஆளுன்னு கொடுக்க சொல்லியிருப்பார்ல, ஏன் கொடுக்க சொல்ல? ஆனால் இவங்க இவங்கெல்லாம் ஒரு இதை போட்டு பிஜேபியில் காசை வாங்கிட்டு காங்கிரஸை உடைத்து நாசமாக்குவதற்கு இறங்கி இருக்கிற நபர் தான் இந்த சக்கரவர்த்தின்றவன். ஸோ என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் இருக்குது. பிஜேபி பல்வேறு வகையில் வேறு வேறு மறு வச்சு வருது குடி. ஆனால் பாடி ஸ்டோடான்னு கண்டுபிடிச்சிட்றாங்க, கொண்டைய மாடா பாடி ஸ்டோடான்ற மாதிரி. இவங்க எந்த ரூபத்தில் காங்கிரஸ் ரூபத்தில் வந்தாலும் சரி, காங்கிரஸ்காரன் காசு கொடுத்து வந்தாலும் சரி, கைக்குழுக்களுக்கு காசு கொடுத்து வந்தாலும், நேரடியாக வந்தாலும், விஜய் மூலமாக வந்தாலும், ஆதவர்ஜுனா மூலமாக வந்தாலும் கொண்டைய மாடா பாடி ஸ்டோடான்னு தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகளும் கண்டுபிடிச்சிட்டாங்க, மக்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் இவங்க எந்த வழியில் வந்தாலும் எலி மருந்து தான் இவங்களுக்கு தீர்வு அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. எனவே அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். மற்ற ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.